வருஷமா ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்த கரை உடச்சி ஊருக்குள்ளே தண்ணி வந்து ரொம்பவே மக்கள்லாம் பாதிக்கப்பட்டுட்டாங்க. ஊரை சுற்றி மழை ஆற்று தண்ணி தான், யாருமே வெளியே போக முடியாமல் ஒரு 3 டேஸ்க்கு ரொம்ப சஃபர் ஆனாங்க. அதுக்கப்புறம் போய் கலெக்டர்கிட்ட நிறைய மனு கொடுத்தோம். இந்த கரையை எங்களுக்கு பர்ஃபெக்டாக கட்டி கொடுக்குறோம், தண்ணி உள்ளே வராத மாதிரி பெஸ்ட்டாக பண்ணி தர சொல்லி நாங்கள் கேட்டோம். ஆனால் அதை யாருமே பெருசாக பொருட்படுத்தாமல் வந்து மண்ணை வச்சு தான் ஒரு கரையை கட்டி கொடுத்துருக்காங்க. இந்த மண் நாங்களே நிறைய தடவை வீடியோ எடுத்து எங்கள் ஊருக்குள்ளேயே போட்டிருக்கோம். இந்த பெஞ்ச மழைக்கே இந்த மண்ணெலாம் கரைஞ்சிருச்சு. ஸோ உள்ளே இருக்க தண்ணி வந்துச்சுன்னா கண்டிப்பாக இதை அடிச்சு திரும்ப ஊருக்குள்ளே வந்துடும். இப்போவே மக்கள் எல்லாம் பயப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னும் எத்தனை தடவை மனு கொடுத்து இதை சரி பண்ணுவாங்கன்னு எங்களுக்கு தெரில. பட் நாங்கள் நிறைய தடவை கொடுத்துட்டோம். இதுதான் நீ இதை இந்த நியூஸ்க்கு நாங்கள் எத்தி வைக்கிறோம். இதை அரசாங்கத்துக்கு எல்லாரும் கலெக்டருக்கு தெரியணும், தூத்துக்குடி கலெக்டருக்கு தெரிஞ்சு எங்கள் ஊருக்கு இதை விட நல்ல இந்த தடுப்பு மாதிரி அமைச்சு கொடுத்தா தான் ஊருக்குள்ளே தண்ணி வராது. 1992ல் வந்த வெள்ளத்தை உள்ள வந்த தண்ணி அதுக்கடுத்து ஒரு 30 வருஷத்துக்கு உள்ளே வந்ததே கிடையாது. அந்த மேடை அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருந்துச்சு. ஆனால் போன வருஷம் வெள்ளத்தில் அன்பார்ச்சுனேட்டாக எல்லாம் உடச்சிட்டு உள்ளே வந்துருச்சு. அதுக்கடுத்து இந்த வெள்ளம் அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக ஒரு மேடு எங்களுக்கு அமைச்சு கொடுக்கணும்னு தான் நாங்கள் கவர்மெண்ட் கிட்ட அரசாங்கத்திட்ட கேட்குறோம். கலெக்டர் எங்களோட மனுவெல்லாம் ஏற்றுக்கிட்டு பெஸ்ட்டாக பண்ணி கொடுக்கணும்னு கோரிக்கை வைக்கிறோம். Thanks.